காலை உணவு எனக்கு பிடித்த ஒரு உணவு கம்பங்கூழ்.
கம்மங்கூழ். அதுக்கு சைடிஷ் என்ன வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
அதுக்கு சைடிஷ் வந்து அது வர்றேன், கொஞ்சம் அள்ளிக்குவோம், அப்படி ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக அந்த வெங்காயம் போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உள்ள போக மாட்டேங்குதா, பரவாயில்ல. வந்துட்டு கொஞ்சம் அப்படியே இது மோர் மிளகா, இது பூண்டு ஊறுகாய். இதில் ஒரு குடி, இதில் ஒரு கடி.
இதில் ஒரு குடி, அதில் ஒரு கடி. நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி வந்துட்டு
இனிமேல் இனிமேல் டெய்லி இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு.
இந்த காலை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் வீட்டில் கூ கம்மங்கூழ் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ. எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கா? இனிமேல் சீசன். ஆ இனிமேல் வந்துட்டு கடத்தெருல ரோட்டோரங்கள்லாம் கம்மங்கூழ் வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். திருப்பூரில் வந்துட்டு வாளியில் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். ஏங்க வாழைப்பழம் எது?
வாழைப்பழம் வந்து இந்த பாப்பா கொடுத்துச்சு.
ம்
இதுதான் இது கஞ்சி, இதில் இதில் ஒரு பழம்.
ம்
இதுதான் இன்னைக்கு சாப்பாடு, காலை உணவு, டயட் உணவு, டயட் ஃபாலோ பண்ணுறதுலேருந்து.
ம் இங்கேயாப்பா என் பின்னாடி பாருங்க என்ன நிற்கிதுன்னு.
பரவாயில்ல,
நல்லா இருக்கா?
ஆனால் கொஞ்சம் நைஸாக அரைச்ச மாதிரி இருக்கு கொஞ்சம்.
ம் நம்ம இப்போ அடுத்து அரைக்கிறது கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அது வெங்காயம் கடிபடுறது கற்கு கற்குன்னு கேட்குதுங்க. இது எங்கள் அப்பா போட்ட மோர் மிளகாய்.
ம் ம்
இங்கே பாருங்க, ஆடு திண்ணைக்கு வந்துடுச்சு. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், வந்துருச்சு. அது வாட்டில் திண்ணைக்கு வந்துருச்சு.
மேலே ஏறுமா, மேலே ஏறு.
ம் மேலே ஏற வேண்டாம். பாருங்க ஆட்டை.
ஆ இதுதான் நம்ம வீடியோ எடுக்கிற இடம்.
ஆ
வெயில் அதிகமாக வர்றதுனால இப்போ மாமா என்ன பண்ணுறாங்கன்னா மேலே பந்தல் போட போகிறாங்க, தார் பாய வச்சு.
ஆ ஆமாங்க, பந்தல் போட்டு போகிறோம். பந்தல் குழியில் தோண்டிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ.
ஆமாம். ம் காலையே கம்பங்கூழ் குடிச்சிட்டு இருக்காங்க மாமா இப்போது வெயிலுக்கு.
ம்.
இது அப்படியே தூக்கி தானே கட்டினது.
ஆ தூக்கி கட்டிப்போம்.
ஆ
ஆ அந்த விலையில தூக்கி கட்டிக்கிறோம்.
பாருங்க, மழையும் அடிக்குது, வெயிலும் பயங்கரமாக அடிக்குது. பா நல்லா பொட்டு பொட்டுன்னு விழுது. நல்லா தான் மழை பெய்யுது. ஆனால் அந்த வெயிலில் தாக்கம் இன்னும் குறையல பாருங்க. காற்றும் நல்ல காற்று தான். இன்னைக்கு மழை பதினேழு பதினெட்டு மழை இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி மழை இருக்குது. அதனால தான் அடுப்பு போடாமல் இருக்கிறோம். இன்னும் அடுப்பு கட்டலாம்னு இருந்தோம் வெளியில். இந்த இந்த ம் இந்தா கல்லெல்லாம் கிடக்கு பாருங்க.
என்ன வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது.
அங்கே கட்டலாம்னு இருந்தோம். சரி பதினேழு பதினெட்டு முன்னாடியே நியூஸில் வந்துச்சு.
சரி ஆமா, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. ஆ பாடா.
ஏன் தைலம்?
இன்னும் மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோம்.
ம்
வெயில் தாங்கலையா, இப்பதான் வந்து வெயில் தாங்கல ட்ரெஸ் மாத்திக்கிட்டு தைலம் தேய்ச்சிக்கிட்டு படுத்திருந்தேன். இப்போ மழை அப்படியே தூர ஆரம்பிக்குது. அப்படியே இந்த வெயில் குறையல பார்த்தீங்களாங்க.
வெயில் குறையில தான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ வெயில் குறையலன்ட்டு.
மழை ஒரு வீடியோ தான் எடுத்தோம், எடுக்க முடியல வெயிலுக்கு. இந்த இதை எடுத்துருங்க, வண்டி கவர் கிடக்க வெளியில எடுத்துருங்க.
ம் அது ஒன்று பண்ணாது. ஏன் மழையும் நல்லா பெய்யுது, வெயில் குறையில பாருங்கள. அது மழை பெஞ்சா குறையும்ல.
அதான் சொல்லுவேன், அவ்வளோ வெயில் மாமா இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு ஒரு வெயில் அடிச்சிச்சு தெரியுமா?
இன்னைக்கு வெயில் அடிச்சது பாருங்க, தலையெல்லாம் எப்பா சட்டை கிட்டையெல்லாம் கழட்டி போட்டு உட்காந்துருக்கு.
சே, தலையே வலிக்குது நினச்சிக்கிட்டு. அப்பா, நம்ம கூரை வீடுங்கிற நமக்கு எப்படின்னா இன்னும் காங்கிரீட் வீட்டுலாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில.
ம் இல்லை நம்ம ஒரு மரம் செடி வச்சிருந்தோம்னா கொஞ்சம் கூலாக தான் இருக்கும். இப்போ பரவாயில்ல தான்.
மரம்லாம் இல்லாமல் என்னமோ நடு காட்டுல தீ ஒண்ணுமே இல்லாத இடத்துல அப்படி இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
இந்த பாருங்க. ம்
அதான் வெயிலோட தாகம் அதிகமாக இருக்கு.
ம் மரம் செடி இருந்துச்சுன்னா உனக்கு அந்த காற்றும் கட்டியிருந்தோன்னா அந்த தாக்கம் இருக்காது.
இப்போ அதை ஒட்டுன மாதிரி நம்ம வீடு இருந்தா இது இருக்காது. நம்ம நடு
இல்லை இடியும் இடிக்குது பாருங்க.
நல்லா ஒரு மழை அடிக்கணும்.
ம் அடிக்கிட்டு அடிக்கட்டும்.
ம்.
என்ன வெயில்.
ம்.